எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் கைதறி உற்சாகப்படுத்துங்க. கூப்பிட்டு வந்திருக்காங்க. விளையாட்டு வீரருக்கு டிசிப்ளின் தான் முக்கியம். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார். புதூர் வாங்க சார். சார் எம்புதூர் வாங்க. நீங்க ஏன் டைம் கேட்டீங்க, கொடுத்துருக்கோம், வாங்க. இந்த போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சிறப்பு அழைப்பாளர்களாக திரு கௌதமன் அவர்களை இந்த போட்டியை துவக்கி வைத்து எங்களோடு இந்த போட்டியிலே பங்கெடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சார், கால்கட்ட போட்டிகள் நாக் அவுட்டு, அதுக்கப்புறம் இருக்க நாலு டீமுக்கு லீக் முறையில பரிசளிப்பு பாத்துங்க. இப்ப நாங்க சொல்லிட்டோம், பதினாலு டீம் தான் இருக்கீங்க. ஏன்னா முப்பத்தி ரெண்டு டீம் இங்க வரல. நாங்க நேற்று போட்ட மேட்ச், அதனால விழாக்குள்ள எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டு விளையாடுங்க. நாங்க டாஸ் போடையில சொல்லிதான் ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் மேல் முறையில அது செய்ய வேண்டாம். அவ்வளவுதான் சார், ஒரு ரவுண்ட் ஆடிட்டாங்கன்னா அவ்வளவுதான். அடுத்த போட்டி சார், அடுத்த போட்டி அகரம்பட்டி யாகோ என்பால் அவர்களுக்கு கரிஞ்சி. இரு அணியினருமே நமது பகுதியுடைய தலை சிறந்த அணிகள். அதற்கடுத்து ஏழாவது போட்டியாக ஏழாவது போட்டியாக காரைக்குடி பிரதீப் மெமோரியல் கிளப் அவர்களுக்கு கொங்கரம் ஏழாவது போட்டி நிற்கிறார். புதூர் அணியினருக்கு ஒரு ஊக்க புள்ளி. நடுவிக்கோட்டை ஒன் ஒன்று எண்பது இரண்டு, ஒன்றுக்கு இரண்டு, புதூர் ஒரு புள்ளி முன்னிலை.
இந்த சின்ன பசங்க எல்லாம் போனஸ் போட்டு கொடுங்க. ஆ, பிடியை தளர்த்தவும். மூன்று இரு அணியினரும் சம புள்ளிகள். தம்பி இந்த லைனை பண்ணிக்கிறால லைனை போட்டு விடுங்க. அப்பப்ப ரெண்டு பக்கமும் ஏறு கோடு போனஸ் கோடு போட்டு கொடுத்துருங்க. புதூர் நான்கு, நடுவிக்கோட்டை மூன்று. இரு அணியினரும் சமபலம் பொருந்திய அணி. அருமையான ஒரு ஸ்கில் பாருங்க சார். மேற்கு புறம் அவுட்ல உட்காரு பார்த்துட்டு அப்படி உட்காருங்க. மேற்கு உட்காருங்க தம்பி, அவுட்ல உட்காரியா தம்பி? ஆ. அதே மாதிரி விழாக்குள்ள தவிர யாரும் கயிறுக்குள்ள வரக்கூடாது. எல்லாரும் கயிறுக்கு வெளியில இருந்து பாருங்க. விழா குழுவுக்கு முழு ஒத்துழைப்போடு இருக்கிறார். ஆறுக்கு நாலு, இரண்டு புள்ளி முன்னிலையில் நடுவிக்கோட்டை. விளையாட்டு வீரர்கள் மட்டும் மற்ற எல்லாரும் வெளியே இருந்தீங்கன்னா வெளியில போயிருங்க, விழாக்குழு சொல்றாங்க. மூன்று புள்ளிகள். நமது மண்ணின் மைந்தன் சர்வதேச கால்பந்து வீரர் இந்திய அணியினுடைய கால்பந்து அணியின் தலைவர் திரு ராம விஜயன் அவர்கள் தலைமையிலே கண்டரமாணிக்கம் பாரதிய ஜனதா கட்சியுடைய கிளைய கழகத்தின் சார்பாக சார் அடுத்த போட்டி கரிஞ்சி வளையப்பட்டி ஐஎன்ஆர் செவன்ஸ் அகரம்பட்டி ஆகவையம்பாள் போட்டி முடிஞ்ச போட்டியானது ஏசியா ஸ்போர்ட்ஸ் யூடியூப் சேனலில் நேரலையாக பார்க்கலாம். இந்த பகுதியில் மிக சிறப்பாக நடுவர் முத்துக்குமார் மற்றும் பிரசாத்.
ஆ இல்லை, ஃபஸ்ட் ரவுண்ட் கட் பண்ணிருக்கோம். மழை நனைஞ்சு வந்துடும். நீ அடுத்த வாரம் தான் வைப்பாங்க. என்ன உரிமையா இருக்குது எப்படி நீ
நிக்கட்டும், அங்கே என்ன பார்க்குறேன்?
மேலே கிரவுண்டில் இருக்கேன். என்னோட போவான் வந்துடுவான். யாரு யாரு இந்த மாதிரி வேற.
முதல் பகுதி நிறைவுற்ற நிலை. சார் எல்லா போட்டியும் ஆரம்பிச்சு சார், எனக்கு வருத்தப்படாதீங்க
பனங்குடியில கூட இப்ப பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா பானேரியில சுத்தமா இல்லை. ரெண்டு மணில இருந்து மழை அங்கிட்டு மேப்பெல்லாம் கொல்ல தான் மேகம் ஏறி அங்கிட்டு பானேரில இல்லையாண்டா மழை, அங்கிட்டு மழையாண்டா.
சார். எல்லா போட்டியும் சொல்லிட்டோம் சார். அவர்கள் அடுத்த செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதனைத் தொடர்ந்து நான்கு கால்கட்ட போட்டிகள் மாற்ற லீக் முறையில். இந்த மாபெரும் கபாடி போட்டி மாண்புமிகு பாரத பிரதமர் செய்யாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நடுவிக்கோட்டை பதிமூன்று புள்ளிகளையும் எம்புதூர் ஒன்பது புள்ளிகளையும், பதிமூணுக்கு ஒன்பது. இளம் விளையாட்டு வீரர்களை உள்ளடக்கி எண்பது அணி அருமையான முயற்சி பாருங்க, நல்ல முயற்சி.
ஒரு இருக்க இருக்க அங்கிட்டு
Hello, hello, Sting, district hello. இப்ப போட்டி முதல் சுற்றுடைய கடைசி போட்டி, கடைசி ஐந்து நிமிடங்கள். நடுவிக்கோட்டை பதினேழு, புதூர் பதினொன்னு. ஆத்த அருமையான முயற்சி பாருங்க. பெரிய தளர்த்தவும் கட்டத்தில் போட்டி கடைசி மூன்று நிமிடங்கள். Last three minutes of play.
புதூர் அணி நாலுக்கு பதினேழு. சார் மேற்கு புறம் அவுட் பிளே உட்காருங்க சார். சார் கொஞ்சம் அவுட் பிளே உட்காரு, லைன் போய் உட்கார வைங்க. போட்டி திருப்புமுனை ஆட்டமாக பதினாறு பதினேழு, ஒரு புள்ளி முன்னிலையில் நடுவிக்கோட்டை. வாங்க. கடைசி இரண்டு நிமிடம். அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவது யாரு? நடுவிக்கோட்டையா புதூரா? Four point no, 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 உள்ளடக்கிய அருமையான ஒரு விளையாட்டு. அப்படி ஆடி இன்னும் கை தட்டலாமே, கை தட்டி உற்சாகப்படுத்தலாமே. நல்லா கை தட்டுங்க, நல்ல போட்டிங்க பாருங்க, உற்சாகப்படுத்துங்க. ஒரு புள்ளி முன்னிலையில் எண்பது. இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெறுவது யாரு? ஒரு அருமையான போட்டி. சார், இந்த போட்டி அகரம்பட்டி வெர்சஸ் கரிஞ்சோலையோட்டி.
என்ன இருக்கு? ஒரு நிமிஷம் இருக்குல்ல? இல்லை இல்லை, நான் சொல்லலை.
கடைசி ஒரு நிமிடம், ஒரு புள்ளி முன்னிலையில் எண்பதூர். கடைசி ஒரு நிமிடம்.